இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் பத்து வசனம் நாற்பத்தி ஒன்று. மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அநேகருடைய வாழ்க்கையில இன்றைக்கு காணப்படுகிற ஒரு காரியம் கவலை. எதை நினைத்தாலும் கவலைப்பட்டு சாப்பிடாம இருந்து அதையே திங்க் பண்ணி யோசிச்சு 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 சரீரத்துல பலவீனத்தை ஏற்படுத்தி கொள்றாங்க. எங்களுக்கு தெரிந்த ஒரு சகோதரியும் குடும்ப சூழ்நிலை அதையே நினைத்து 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 கடைசியில அவங்க சரீரமே பலவீனப்பட ஆரம்பித்தது. ஹாஸ்பிட்டலுக்கு அலைய வேண்டிய சூழ்நிலை வந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக சகோதரிகளா இருக்கட்டும் சகோதரர்களா இருக்கட்டும், சில காரியங்கள் கவலைப்படுத்தும் போது அதையே உட்கார்ந்து யோசித்து டிப்ரெஷன் ஆகி ஒரு மன அழுத்தம், மன பாரம், கவலைப்பட்டு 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 தன்னுடைய சரீரத்தையே அழித்து கொண்டிருக்கிறார்கள். மார்த்தாளுடைய வாழ்க்கையிலும் பயங்கரமான ஒரு கவலை. ஆண்டவர் ஒரு கிராமத்துக்குள்ளாக பிரவேசிக்கும் போது இந்த மார்த்தாள் என்ற சகோதரி தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் வீட்டுல ஏற்றுக்கொண்டதே இந்த மார்த்தாள் தான். மரியாள் என்ற சகோதரி அவங்களுக்கு இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் வந்த உடனே மரியாளுக்கோ ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கணும், என்கிட்ட அவர் என்ன பேச போறாரு அப்படின்னு அவருடைய பாதத்துல போய் அமர்ந்தாங்களாம் மரியாள். ஆனா மார்த்தாளோ ரொம்ப வேலை செஞ்சு வந்தவங்களை எல்லாரையும் கவனிக்கணுமே அப்படின்ற ஒரு வேலையோடு பயங்கர கவலை, பயங்கர டென்ஷன், ஒரே பதட்டம், ஒரே போராட்டம் அவங்களுக்கு. ஆண்டவர்கிட்டயே வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே, என் சகோதரி என்னை விட்டு வந்ததை குறித்து உமக்கு கவலை இல்லையா? எனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லுங்க அப்படின்னு. உடனே தான் ஆண்டவர் சொன்ன காரியம், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குற, ஆனால் தேவையானது ஒன்று, அது என்னுடைய பாதம். இந்த மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறாங்க. பிரியமானவர்களே, இந்த காலவேளை கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. கவலைப்படுகிறதுனால எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்ட முடியும் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். கவலைப்படாதிருங்க. எல்லா கவலைகளையும் உங்களை விசாரிக்கிற, உங்களை ஆதரிக்கிற, உங்களை நடத்துகிற ஆண்டவர் இருக்கிறார். அவர் மேலே இறக்கி வைங்க, உங்க பாரத்தை இறக்கி வைங்க, உங்க கவலையெல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்க. கர்த்தர் நடத்துவார். அவருடைய பாதத்துல அமருங்க. உங்க சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பயங்கரமான புயலை போல எழும்பி வருகிற எல்லா நிலைமைகளையும் கர்த்தர் மாற்றி போடுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. மார்த்தாளை போல அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாங்கப்பா. கவலைகள் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும், மன அழுத்தங்கள் மாறட்டும். தேவையில்லாத சிந்தனைகளை கொடுக்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கவலைப்படாதிருங்க. இயேசப்பா உங்க கூட இருக்கிறார். அவர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.